நமது இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் பூலித்தேவர் சிலையை வச்சே தீரணும். அந்த போட்டோவை எடுத்துட்டு நம்ம உள்ள கண்டிப்பா நம்ம முதல்ல சிலை வச்சாகணும். சிலை ரெடி ஆயிட்டு இதெல்லாம் நாம ஒற்றுமையா தான் மட்டும் தான் பண்ண முடியும். அதனால ஊர் ஊருக்கு கிராமந்தோறும் போய் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மக்களை சந்திக்க நமக்கான பிரச்சனைகள் இருக்கிறதா அது சொல்லணும். அரசு ஊழியர்களால நிறைய இடங்கள்ல இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள இன்னைக்கு முக்குளத்தில் உள்ள அரசு ஊழியர் யாருமே வேலை செய்ய முடியல. கடுமையான மன உளைச்சல் இருக்காங்க. நிறைய போன்கள் வருது டிபார்ட்மெண்ட்ல, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே தேவை மாதிரி வேலை பார்க்க முடியல. இன்னைக்கு சாதி ரீதியா நம்ம வந்து அவங்க வந்து அவங்க வந்து துன்புறுத்துறாங்க. இப்படி நிறைய கம்ப்ளைண்ட், இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் ஓய்வே இல்லை. அதாவது உங்ககிட்ட பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு ஓய்வு இல்லை. உங்களுக்கு அந்த ஓய்வு இல்லாம நம்ம ஒவ்வொரு இடத்துக்கா போய் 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 நம்மளுடைய நம்மளுடைய ஆபத்தை ஆபத்து நம்மளை நெருங்கிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் விழிப்புணர்வோட எல்லாரும் இன்னும் வேகமா எல்லாரும் இருக்கணும்னு சொல்லி இந்த சமயத்துக்கு வந்து உழைக்கணும்னு சொல்லி இந்த சமயத்தை நீங்க திரும்பி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு உங்க எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேன். இந்த பூலித்தேவர் சிலையை வைக்கிறது நம்ம எந்த காலத்திலும் விட்டுறக்கூடாது. அதுவோ தென்காசி புதிய இவ்வளவு புதிய கலெக்டர் அலுவலகத்திற்கு நமது ஐயா இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட பூலித்தேவருடைய பெயரை கண்டிப்பா முதல்ல வச்சே தீரணும். ஏன்னா திருநெல்வேலி கலெக்டர் அலுவலகத்துடைய பெயரே பூலித்தேவர் மாளிகை தான் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. அதனால தென்காசி கலெக்டர் அலுவலகத்துக்கு பூலித்தேவர் பெயரை நம்ம சூட்டுவதற்கு நம்ம எல்லாம் ஒன்றுதிரணும். ஏன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல உண்மையிலே தென்காசி மாவட்டம் மிக சூப்பரா இருக்கு. இன்னைக்கு சமுதாய ஒற்றுமையில எல்லா கிராமங்களும் இன்னைக்கு ஒன்னா நிக்கி. இன்னைக்கு நம்ம குரல் கொடுத்தோம்னா ஒரு ஒரு லட்சம் பேரு இன்னைக்கு ரோட்டுக்கு வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. அதை எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த கூட்டத்தை வச்சு தமிழ்நாட்டில் உள்ள மொத்த தேவை நம்ம காப்பாத்தலாம். நம்ம சரி பண்ணுகிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இருந்தாலும் படத்தளபதிகளான நீங்க தான் இனிமேல் நான் என்னென்ன பேசணும், நான் வலைதளங்கள்ல பேசுறது, யூடியூப்ல பேசுறதெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க நீங்க சேர்க்கணும். நமது பிஎம்டி மீடியா தம்பி தம்பி ஆறுமுகத்தை பாத்தீங்கன்னா மிகவும் சங்கடப்பட்டு தான் அந்த மீடியாவை நடத்திக்கிட்டு இருக்காப்புல. பல்வேறு காலகட்டத்துல பெரும் துயரங்களுக்கு இடையில தான் இந்த மீடியாவெல்லாம் ரன் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. ஏன்னா அந்த மீடியா மூலியமா நம்ம அண்ணன் பேசுற பேச கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு. அதனால தொடர்ந்து அதை அதை நீங்க பயன்படுத்திக்கிடணும். நம்ம மீடியா, நம்ம பிஎம்டி மீடியா, நம்ம பிஎம்டி இயக்கத்தை இந்த மக்கள் வந்து பயன்படுத்திக்கிடணும். ஏன்னா இதெல்லாம் யாருமே வந்து தன்னெழுச்சியா பிள்ளைகளை புரிஞ்ச வீட்டுல யாரும் செய்ய மாட்டாங்க. அதனால வந்தவங்களை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த பிஎம்டியை நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்காண்டி தான் இந்த இயக்கம் ஆரம்பிச்சுட்டோம். உங்களுக்காண்டி தான் அனைத்து பகைகளையும் சம்பாதிச்சுட்டு இருக்கோம். உங்களுக்காண்டி தான் அனை அனைத்துடைய அனைத்து வளர்ச்சிகளையும் நாங்க நாங்க வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். சிறைக்கு செல்றோம். இன்னைக்கு சிவகிரி தாலுகால இருக்கிற செங்கம்மா சூளைகளை இந்த மாவட்டத்துல வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சூளை இருக்கும் செங்க சூளை. ஆனா சிவகிரியில பாக்குறது தேவமாரி சூளை. அதை மட்டும் கூட நினைச்சா பத்தியில அதை மட்டும் தான் அதுக்கு மட்டும் தான் ஆப்படிப்புன்னு சொன்னா பாருங்க. அவ என்ன காரணம், தேவமரம் தோன்றா யாரும் வர மாட்டாங்க, தேவமர தொழிலை கெடுத்தா யாரும் வர மாட்டாங்க, தேவமரம் அடிச்சா யாரும் வர மாட்டாங்க.
அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இன்னைக்கு தேவமரம் அடிக்க சொல்லுங்க, இன்னைக்கு தேவமரம் தொழில் பண்ணணும் பண்ண சொல்லுங்க, P M T வந்து நிற்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விடவும் இல்லை. அற போராட்டங்கிறது கொஞ்ச நாளைக்கு தான். அற போராட்டங்கிறது வந்து கொஞ்ச நாளைக்கு தான். அமைதியான முறையில பேசுவோம். இப்போ இப்போ எங்களுடைய கோரிக்கைகளை வந்து அரசாங்கம் நிறைவேற்ற நாங்க நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னு எங்கிட்ட திமுறா பேசும்பொழுது நாங்க திமுறா எங்களுடைய திமுறை அரசாங்கம் பார்ப்போம். அந்த மாற்றுக்கருத்து இல்லை, விட மாட்டோம். நிறைய விஷயங்கள்ல நிறைய எப்படின்னா உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்ட விஷயம் நிறைய இருக்கு. மின்சாரம் இல்லை, அதான் இணைப்பு துண்டு இருக்கிறதுனால இது ஓடிட்டு இருக்கிறதுனால அது ஒரு டிஸ்டர்பா இருக்கு. இருந்தாலும் சிவகிரியில் நடக்கும் கூட்டத்துல நிறைய விஷயங்களை நான் பேசுறேன். பல்வேறு seeman மீது இந்த சமுதாயம் ஒரு கண்ணு வைக்கணும், அதை எல்லாரும் பார்த்துக்கோங்க. எங்களுடைய கோரிக்கையை அரசாங்கத்துக்கு இந்த வாசுதேவநல்லூர் மண்ணில இருந்தே நான் சொல்லுறேன், வருகின்ற தேர்தல் தேதிக்கு எந்த காரணம் கொண்டும் பசும்பொன்னுக்கு seeman வரக்கூடாது, seeman வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்க கம்ப்ளைண்ட் கண்டிப்பான முறையில மாவட்ட கலெக்டருக்கு ராமநாதபுரத்துக்கு கண்டிப்பான முறையில கொடுப்போம். seeman வந்து எங்க சமூகத்தை சீண்டுறதுக்கும் எங்க சமூகத்தை பத்தி அவதூறா இழிவா பேசுறதுக்கும் அரசாங்கம் கண்டிப்பா பதில் சொல்லியே தீரணும். இந்த நேரம் எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. seeman போன்ற நபர்களை முக்குலத்தோர் நம்பாதீங்க. seeman இயக்கத்துல இருக்கக்கூடிய முக்குலத்தோர் எல்லாருமே நீங்க உஷாராயிக்கோங்க. seeman இந்த சமூகத்தை அழிக்க தான் வந்திருக்காப்ல. seeman வந்து தமிழ் தமிழ் பேசிக்கிட்டு இருந்த அந்த seeman இப்போ ஜாதி ஜாதி பேச காரணம் என்ன? வாயில வர்றது எல்லாம் புழு, வாயில வர்றது வர்றது எல்லாம் ஃப்ராடு. அந்த ஃப்ராடு நபர்களுக்கு நாம வந்து தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா தென்மாநில ஒவ்வொரு முக்குலத்தோர் சமுதாயத்தின் ஊருக்குள்ளேயும் சீமானை விடக்கூடாது. ஏன்னா seeman தான் மிக மோசமான நெட்ட கிருமி. இந்த நெட்ட கிருமியை நம்ம அகற்றணும் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் ஒண்ணு சேரணும். விடமாட்டேன். அதாவது தமிழ்நாட்டை பாருங்க, தமிழ்நாட்டுல இந்த சமூகத்தை எதிர்த்து பேசி இந்த சமூகத்துல வரலாற்றை அழிக்கணும், இந்த சமூகத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு seeman இல்ல, எவன் வந்தாலும் சரி அவனுக்கு வந்து நேதாஜியின் பாருல அவனுக்கு பதிலடி நாங்க கொடுப்போம்.